வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோ தமிழ் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன் 19 November 2025 புதன்கிழமை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க. நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி ஃபார் சப்ஸ்கிரைபிங். ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ராசி மண்டலத்தில் போயிடலாம். ராசி மண்டலத்தில் இன்றைக்கி கடகத்தில் குரு இருக்கார், சிம்மத்தில் கேது இருக்கார், துலாமில் சுக்கிரன் சந்திரன், விருச்சகத்தில் வந்து செவ்வாய் சூரியன் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனீஸ்வரன். இதுதாங்க ராசி மண்டலத்தில் இருக்க கிரகத்தோட நிலவரம். இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம மேஷ ராசிக்கு போயிடலாம். மேஷ ராசி அன்பர்களே, நாளை உங்கள் மனசில் ஒரு புது உற்சாகம் பிறக்கும் பாருங்கள். சந்திரன் 7ஆம் இடத்தை பார்ப்பதால் கூடுதல் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை நோக்கி போகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தாராளமாக பணப்புழக்கம் இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் திறமைக்கு கூடுதல் அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்கள் கிட்ட இருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து விலகும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனை உங்களுக்கு புது பாதையை காட்டும். மொத்தத்தில் இது ஒரு அனுகூலமான நாளாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ரிஷப ராசி அன்பர்களே, நாளை உங்களுக்கு கூட்டு முயற்சியில் அனைத்து வெற்றிகளும் தரும். குறிப்பாக உங்கள் நண்பர்கள் மற்றும் புதிய தொடர்புகள் மூலம் நல்ல லாபம் காணலாம். தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். நிலுவையில் இருந்த முக்கியமான காரியங்கள் எல்லாம் இனிதே நிறைவேறும் பாருங்கள். திருமண முயற்சி கைகூடும். வீட்டை புதுப்பிக்கும் எண்ணம் நிறைவேறும். பக்தியில் யோசித்து பரவசப்படுவீர்கள். இந்த நாள் சிறப்பாக முடிய நடக்க நல்வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, நாளை நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். பேச்சில் கூடுதல் கவனம் தேவை. யாரையும் எளிதில் நம்பி புதிய முதலீடுகளில் இறங்கிவிடாதீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் விளங்கி நிம்மதி நிலைத்திருக்கும். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தினால் வெற்றி நிச்சயம். வீண் அலைச்சல்கள் குறைத்து கொண்டால் நல்லது. யோசனை, தியானம் செய்வது மன அமைதிக்கு உதவும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, நாளை வேலையில் சற்று அதிகவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாக இருக்கும்.
வேலைப்பளு காரணமாக உடல் சோர்வு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது மன அமைதிக்கு நல்லது. எதிர்பாராத செலவுகள் உங்களை சற்று கலக்கமடைய செய்யலாம். பண விஷயத்தில் கொஞ்சம் கராராக இருங்கள். இருப்பினும் உங்கள் மன உறுதி உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு அழைத்துச் செல்லும். மாலைக்கு பிறகு உங்கள் சூழ்நிலை சீரடையும். மன அமைதி பிறக்கும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் மிகவும் அனுகூலமான நாளாக அமையும். நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றியில் முடியும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு புது தெம்பை கொடுக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. புதிய உறவுகள் மலரும் நேரம் இது. மனதில் உற்சாகம் தன்னம்பிக்கையும் நிரம்பி வழியும். குடும்ப பொறுப்புகளை சிறப்பாக செஞ்சு பாராட்டு பெறுவீர்கள். யோசனை: உங்கள் வெற்றிகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது மகிழ்ச்சியை அதிகரிக்கும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் ரொம்ப வேகமாக செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். நிலுவையில் உள்ள முக்கிய பணிகளை செய்து முடிப்பீர்கள். தொழில் ரீதியாக புதிய தொடர்புகள் ஏற்படுவது வியாபாரத்தில் நல்ல லாபத்துக்கு வழிவகுக்கும். ஆரோக்கியமான சீரான சிந்தனைகள் இருக்கும். பயணங்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். உங்களின் நேர்மறையான எண்ணங்களை காரிய சித்தி உண்டாகும். பண விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் காணப்படும். யோசனை: இன்று ஒரு முக்கிய முடிவை எடுப்பதற்கு சற்று சாதகமான நாளாக மாற்றிக்கொள்ள ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவை எடுக்க வேண்டும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் காதல் மற்றும் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு நாளாக இருக்கும். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். கூட்டுத் தொழிலில் இருந்த சிக்கல் தீர்ந்து நல்ல முன்னேற்றம் காணப்படும். பணவரவு சரளமாக இருக்கும். உங்களின் இனிமையான பேச்சால் பல காரியங்களை சாதிப்பீர்கள். புதிய நண்பர்கள் மூலம் உங்களுக்கு ஒரு புதிய வழிகாட்டுதல் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். யோசனை: மனதில் உள்ள குழப்பங்களை அன்பானவர்களிடம் பகிர்ந்து கொள்ள நல்ல பயன் ஏற்படும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, நாளைய தினம் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். திட்டமிட்ட வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிப்பீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். உயர்கல்விக்கான முயற்சிகளில் வெற்றி நிச்சயம். பெரியவர்களின் சந்திப்பு மனதுக்கு புது மகிழ்ச்சியை கொடுக்கும். எதிர்காலத்துக்கான நல்ல முதலீடுகளை பற்றி யோசிப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் மதிப்பு உயரும் பாருங்கள். யோசனை: மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் கூடுதல் புண்ணியம் கிடைக்கும் சார். இந்த நாள் வெற்றி நாளாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று ஒரு நல்ல நாளாக மாற்றம் உண்டாகும். எதிர்பாராத பரிசுகள் அல்லது உதவிகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறப் போகிறது. திருமண தடைகள் விலகி நல்ல செய்திகள் வரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கௌரவம் உயரும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை கொடுப்பார்கள். ஆரோக்கியம் மேம்படும். யோசனை: உங்கள் இலக்குகளை நோக்கி தொடர்ந்து முன்னேறுங்கள். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, நாளை உங்களுக்கு சற்று அலைச்சல் கொடுக்கும் நாள். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்வது ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சரியான நேரத்தில் உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். எனினும் உத்தியோகத்தில் உங்கள் கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் சில சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து நீங்கும். பொறுமையே வெற்றிக்கு வழி என்பதை நினைத்து கொள்ளுங்கள். யோசனை: விநாயகர் வழிபடுவது மனதுக்கு நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் வெற்றி நாளாக அமைய வாழ்த்துக்கள். கும்ப ராசி அன்பர்களே, இன்று ஆன்மீக சிந்தனை மேலோங்கும் ஒரு நல்ல நாளாக இருக்கும். மனதிற்கு நிம்மதி அடைய கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சலசலப்பு நீங்கி நல்ல சூழ்நிலை உருவாகும். அமைதி நிலவும். வீண் அலைச்சல்களை குறைத்து கொள்வது ரொம்பவும் நல்லது. கலை மற்றும் இலக்கியத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் அமையும். புதிய நம்பிக்கை பிறக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். யோசனை: உங்களுக்கு கற்பனை திறமையை பயன்படுத்துவது வெற்றிக்கு வழிவகுக்கும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. உங்கள் உடம்பில் ஹைட்ரேஷன், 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 தேவையான நீராகாரத்தை எடுத்துக்கொள்ளவும்.
எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனதையும் உடலையும் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது சற்று நிதானமாக செல்லுவது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நிதானமாக முடிவுகள் எடுப்பது மனதிற்கு அமைதியை கொடுக்கும். மனதில் ஏற்படும் குழப்பங்களுக்கு குலதெய்வ வழிபாடு வணங்கினால் இந்த நாள் நல்ல நாளாக மாறும். யோசனை: முக்கியமான முடிவுகளை நாளைக்கு தள்ளி வைப்பதற்கு பதில் இன்றே ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து முடிவெடுக்க வேண்டும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.